வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் ஸ்ரீமத் ஈசானிய ஞான தேசிகர் அந்த சித்தரை சிந்திக்கும் போது எனக்குள் மலர்ந்த இக்கவியை பதிவு செய்கிறேன். குருவை தொழ கோடி புண்ணியம் என்ற தலைப்பிலே இக்கவி வந்திருக்கிறது. அருணாசலம் அபயாம்பிகை இரு புலிகளுக்கு இடையில் தவம். ஈஸ்வர திகம்பர திரேகம் திகட்டாத குரு தரிசனம். ஞானத்தால் பீடத்தை நயமுடனே காண்பதாகும். மோனத்தில் ஆழ்ந்த குரு முழுமையை உணர்வாக்கி அகத்தில் அருணாசலம் மலர்த்தி ஆட்கொள்வார். சீடர்களுக்கு செழுமை தரும் சிறப்பான சிவகுரு. செவ்வனே அவர் பாதம் சிரமேற்போம் தொழுவோம். செங்கமலம் சிந்தை பெற தேசிகரை பணிவோமே. வாழ்க வளமுடன். ஸ்ரீமத் ஞான தேசிகர், ஈசானிய ஞான தேசிகர் அந்த ஈசானிய மடம் இருக்கும் இடத்தில் முற்காலத்தில் தவம் செய்த போது அருணாசலேஸ்வராகிய அண்ணாமலையும் அபயாம்பிகை என்று சொல்லக்கூடிய உண்ணாமலையும் இரு புலிகள் வடிவத்தில் அவர் தவத்துக்கு காவல் புரிந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஈஸ்வர திகம்பர தேகம், வானமே ஆடையாக ஆடை உடுத்தாமல் பிறந்த மேனியாக அவர் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். இந்த நிலை திகட்டாத குரு தரிசனமாக அனைவரும் அப்பொழுது பணிந்து தொழுது சென்றார்கள் என்பதையும், ஞானத்தால் பீடத்தை நயமுடனே காண்பதாகும். ஞானம் பெறவும் அந்த பீடத்தில் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குரு தரிசனம் கோடி புண்ணியத்தை நமக்கு ஏற்படுத்துவதாகவும் இருந்ததாக கூறுகிறார்கள். மோனத்தில் ஆழ்ந்த குரு முழுமையை உணர்வாக்கி, மோன நிலையில் அவர் அமர்ந்திருப்பார். அதிகமாக யாரிடமும் பேசுவதில்லை. அவ்வாறு அமர்ந்த குருவை நாம் பார்த்தாலே அந்த முழுமை நிலை நமக்கு உணர்வாகும் என்பதை கூறுகிறார்கள்.
அகத்தில் அருணாசலம் மலர்ந்திட ஆட்கொள்வார். அந்த இறை அருளை நாம் பெறும்போது அண்ணாமலையார் உள் உணர்வாவதாக அனைவரும் உணர்வதாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார். சீடர்க்கு செழுமை தரும் சிறப்பான சிவகுரு. சீடர் யாரெல்லாம் போய் அவரை தொழுகிறார்களோ அவர்களுக்கு வாழ்வில் செழுமை ஏற்படுவதாக அமைகிறது. செவ்வனே அவர் பாதம் சிரமேற்போம் தொழுவோம். அவர் பாதம் இருந்த இடத்தை இப்பவும் சரி எப்பவும் சரி நாம் சென்று தொழுதால் நம் சிரம் அங்கே அவரிடம் ஐக்கியமானால் செங்கமல சிந்தை பெற, செங்கமல சிந்தை பெற. கமலம் என்று சொன்னால் தாமரை, செங்கமலம். அந்த தாமரை பூ 1000 இதழ்களாக நம்முள் மலரும். அந்த தேசிகரை பணிந்து அவரை தொழுதால் நம்முள் இந்த நிலை, இந்த சிறப்பு நமக்கு கிடைப்பதாக இருக்கிறது என்பதை இப்பவும் எப்பவும் யாரெல்லாம் சென்று அவரை தொழுகிறார்களோ அவர்களுக்கு இயக்கமாகிறது என்பதை நாமும் உணரலாம். செல்வோம், பணிவோம், பயன்பெறுவோம் என்று சொல்லி இதுகாரும் செவிமடுத்த உங்களுக்கும்
உள்ளாமல்லே உண்ணமல்லே உண்ணாமலையே.
இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.